சூரிய பிரகாசம். அடுத்து பாருங்க, அது சந்திரனுக்கு என்ன சொல்றாரு பாருங்க, அதே வசனத்துல படிங்க.
சந்திரன் பக்குவப்படுத்தும் அருமையான பலன்கள்.
சந்திரன் பக்குவப்படுத்த அருமையான பலன்கள். இல்ல பலன் என்ன? அது ஈல்டு. இப்ப நெல்லு விதைப்பாங்க, அப்பதான் பால் பிடிச்சிக்கிட்டு இருக்கும் சொல்லுவாங்கல்ல, இப்பதான் நெல்லு பாலா பிடிச்சிருக்கு, அதுதாங்க, அதுக்கு பேர் தான் பலன் பேரு. இப்ப பூ வருதுல, பூல பிஞ்சு பிடிக்க பாருங்க, அதுதான் பலன். சில நேரத்துல பூ உளுந்து போகும், அது பிரயோஜனம் இல்லை. அந்த பூல அப்படி பிஞ்சு பிடிச்சு அப்படி காய் அப்படியே வந்து அதுக்கப்புறம் தான் அது கனிவாகும். இந்த ஆரம்ப வேலை செய்யறது யாருன்னா தாய் தான் செய்யணும். தாய் அன்பு கொண்ட சந்திர உள்ளங்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த ரேச பலனை கொண்டாந்து விட்டுருவாங்க. அது என்ன செய்ய, பூக்கும், அப்புறம் பிஞ்சு விட காயாகும், காய் முத்திச்சா அப்புறம் அப்பா வேலை கனிவு கொண்டு வருவார். கனியும் அந்த கனிவான வார்த்தையினால அது பழமாகும். பழமாயிடுச்சா அநேகருக்கு பிரயோஜனமாகும். அநேகர் அதை புசிப்பார்கள், திருப்தி அடைவார்கள், பசி தீரும், தாகம் தீரும், அவருடைய சரீரத்தில் புஷ்டி உண்டாகும், அவர்கள் ஆரோக்கியமாக இருப்பார்கள். ஆரோக்கியத்துக்கு ஏதுவான நிலையில கனிவுகள் இன்றைக்கு இருக்கிறதா? ஆண்டவர் பேசுறாருங்க. விசுவாச குடும்பத்திலே ஒவ்வொருவருடைய பங்கு என்னவாக இருக்கிறது? தாயின் பங்கு அது ஈல்டு உண்டாகணும், தந்தையின் பங்கு அது கனிவாகணும், சகோதரர்கள் பங்கு என்ன செய்ய வேண்டும்? சரியான பாதையில நடத்த வேண்டும். இன்னைக்கு நடத்தக்கூடிய நிலையில் இருக்கிறதா? தேவசனமே, அவர் நம்மளோடு பேசுகிறார், ஆண்டவர் நம்மளோடு பேசுகிறார். இன்னைக்கு ஒருவேளை நம்மளுடைய கம்பை எடுத்துக்கொண்டு பவுல் ஒரு இடத்துல சொல்லுவாரு, ஒண்ணு கொஞ்சம் நாள்ல கடைசி வசனத்தை பாருங்க. அன்போடு வர வேண்டுமா அல்லது என்ன வாசிங்க,
உங்களோடு என் உங்களுக்கு என்ன வேண்டும்?
என்ன வேண்டும்?
நான் பிரம்போடு உங்களுக்கு அல்லது அன்போடும் சாந்தமுள்ள ஆவியோடும் வர வேண்டும்.
பிரம்போடு வர வேண்டுமா? பாத்தீங்களா? பெரம்போடுன்னா அப்ப பவுல் எப்போதும் இந்த தோல்ல ஒரு மூங்கில் பரம்பு தொங்க தொங்க போட்டிருந்தா நினைக்கிறீங்களா? நினைக்கிறீங்களா? அந்த பெரம்போடுங்கிறது என்ன போட்டிருக்கு தெரியுமா? என்ன அர்த்தம் அது? கடினமான வார்த்தைகள். கடினமான வார்த்தை பேச கம்ப வச்சு அடிச்ச மாதிரி இல்லையா? கனிவான வார்த்தை, சாந்தமானது, கனிவான வார்த்தை, இதமான வார்த்தையால் மனவிலங்கு கீழ்ப்படியும். மெதுவான பிரதியுத்தரம் கோபத்தை தணிக்கும். மெதுவான பிரதியுத்தரம், மன நீதிமன்றம் வாசிக்கிறனால மெதுவான பிரதியுத்தரம் கோபத்தை தணிக்கும். மறைவாக கொடுக்கப்பட்ட வெகுமதி காரியத்தை வாய்க்கப்படும், அது வேற விஷயம். மெதுவான வார்த்தை நீ பேசினீங்கன்னா இப்பேற்பட்ட கோபம் வந்தா கூட அப்படியே ஆண்டு அமர்ந்து போகும். ஆனா மேலே எரிகிற மாதிரி வார்த்தையில வீசிட்டோம்னா அது சவுட்டட், நம்ம பயங்கரமான சாட்டடி மாதிரி வார்த்தை விட்டுட்டோம்னா திருப்பி ஒருபோது எடுக்கவே முடியாது. வாயிலிருந்து போன வார்த்தையை மறுபடியும் நம்ம கொண்டு வர முடியாது. அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், பவுல் சொல்றார், நான் பிரம்போடு வர வேண்டுமா? கடினமான வார்த்தைகள் அல்ல, சாந்தமாக, அல்லது அந்த ஸ்பிரிட் சாந்தமான ஆவியோடு அல்லது அன்போடு கூட காரியங்களை நாம் கொண்டு வரும் பொழுது அங்க என்ன நடக்கிறது என்றால் இந்த உலகத்திலே தேவ சித்தம். ஐயா தேவ சாயலை பற்றி பேசினாங்க. மத்தேயு சுவிசேஷம் என்ன வாசிக்கிறோம் பாருங்க. ஆண்டவர் இயேசு அவரு பிரசங்கத்துல சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, பதினோராவது அதிகாரம் வசனம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் வாசிங்க. பதினொன்னு இருபத்தி ஒன்பது. நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். இதுதாங்க அவருடைய மெய்யான சாயல். சாந்தம், மனத்தாழ்மை, ஹியூமாலிட்டி. ஹியூமாலிட்டிக்கு அர்த்தங்கள்லாம் நிறைய இருக்கு. சாந்தத்துக்கெல்லாம் நல்ல டெஃபினேஷன்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் பார்க்கவே டைம் காணாது, அந்த அளவுக்கு இருக்கு. ஒரு சுருக்கமான வார்த்தை என்னன்னா, கல்வாரி சிலுவையில் இயேசு அடிக்கப்படும் பொழுது, கல்வாரி சிலுவையில் இயேசு அடிக்கப்படும் பொழுது இவர்கள் செய்யறது என்னதென்று அறியாதிருக்கிற இவருக்கு மன்னியும் என்று சொன்னார் பாருங்க. அதுதாங்க பெஸ்ட் ஹியூமாலிட்டி. அவருக்கு மனத்தாழ்மையாக இருந்தது. அது ஒருவேளை நல்ல ஒரு மனுஷிகத்தோடு இயல்பான குணசுபாவத்தோடு இருந்தார் என்பதற்குண்டான சால சிறந்த சான்று. அடிக்கப்பட்டு வேதனைப்படும் போதும் மனம் பதறி ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது. எப்ப மனுஷன் வந்து சுயரூபத்தை காமிப்பான் தெரியுமா? சுயமான எப்ப வெளிப்படும்னா இந்த ஆபத்து வருகிற பொழுதுதான் வெளிப்படும். அதான் நான் உங்களுக்கு சொன்னேன், பெரும்புனை வந்த கால் கீச்சு கீச்சுன்னு. அதே பிரசிங்க அஞ்சாவது இடத்துல வாசிங்க, ஒன்னு ரெண்டு மூணு வாசிங்க. பிரசிங்க அஞ்சாவது இடம் ஒன்னு ரெண்டு மூணு என்ன சொல்லுது பாருங்க.
நீ தேவாலயத்துக்கு போகும்போது உன் நடையை காத்துக்கொள்.
ஒண்ணு, தேவாலயத்துக்கு போகும்போது ஃபர்ஸ்ட் கேரக்டர் நடனா நம்ம காலுக்கு நடக்கிற ஸ்டைல் நடை பற்றி பேசல, கேரக்டர் பேசுறார். அப்புறம் வாசிங்க, நம்ம பேசுற வார்த்தையெல்லாம் பலிக்கு சமானம்.
மூடர் பலியிடுவது போல்
அப்புறம் வாசிங்க.
பலியிடுவதை பார்க்கிலும் செவி கொடுக்க சேர்வதே நலம்.
நீ வேற வாயில பேசுற காட்டுல காதுல கேட்டுக்கிட்டே போயிரு. வாசிங்க.
தாங்கள் செய்கிற தீமை என்று அறியாதிருக்கிறார்கள்.
அப்புறம்
தேவ சமூகத்தில் நீ துணிகரமாய் உன் வாயினால்
ஆஹ் உன் வாயினாலே
பேசாமலும் மனம் பதறி ஒரு வார்த்தையும் சொல்லாமலும் இரு.
மனம் பதறி ஒரு வார்த்தையும் சொல்லாமலும். எப்ப மனப்பதட்டம் ஏற்படுது? பிரச்சனை வரும்போது. பிரச்சனை வரும்போது அவங்களை அறியாம துடிச்சிருவாங்க. இப்ப ஏதாவது பாருங்க, இயேசுவை ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. இயேசுவை ரொம்ப நேசிக்கிற பிள்ளைகளா கூப்பிட்டுருக்காங்க தனியா. கூப்பிட்டு இயேசு அப்படிங்கிற அந்த ஒரு சொல்ல இவங்க ஒரு நாளைக்கு எத்தனை முறை சொல்றாங்க, அதே போல இயேசு கிறிஸ்துக்கு ஆப்போசிட்டா இருக்கிற சாத்தான எத்தனை முறை சொல்றாங்கன்னு ஒரு சர்வே பண்ணி அவங்ககிட்ட சொல்லாமலே சர்வே பண்ணியிருக்காங்க. அப்ப காலையில எந்திரிச்ச உடனே இந்த குழந்தை நல்லா உறங்கிட்டு இருக்காரு ஐயா. அந்த குழந்தை வீழு வீழுன்னு அழுகுது. அழுத உடனே சே சாத்தா மாதிரி இந்நேரம் வந்து உறக்கத்துக்கு பாரு, இந்த புள்ள அழுகு, புள்ள ஆட்டுமா. அப்பயே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே யார் பேர் வருது? சாத்தான் வர்றாரு. எப்பப்பெல்லாம் ஒரு நாளைக்கு அவங்க எப்பப்பெல்லாம் சில டிஸ்டர்ப் ஆகுறாங்களோ, இரிட்டேஷன் எப்ப ஆகுறாங்களோ அப்பெல்லாம் சாத்தான் பிசாசு வந்துட்டானா, சாத்தான் வந்துட்டானா, சாத்தான் மாதிரி இருக்கான் பாரு, இந்த சாத்தான் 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 சொல்லி ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள பதினெட்டு முறை அவங்க அறியாமலே பேசுறாங்க.
இயேசுங்கிற வார்த்தை எப்ப பேசுறாங்க அப்படின்னு கணிச்சிருக்காங்க. அப்ப பார்த்தா கிச்சன்ல போய் சாப்பாடெல்லாம் வெந்து கொதிச்சு இறக்கும் போது அது வடிக்கிறாங்க சாப்பாடு. இந்த வடிக்கும் பொழுது லேசா சுட்டுச்சுன்னு வைங்க, லேசா ஐயா துணி கிணி விலை சுட்டுட்டா ஏசுவேன் இருக்காங்க. அந்த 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 சூடு சூடு வரும்போது ஏசு வருது. இல்ல திடீர்னு கிட்ட வரும்போது நிலம் ஏதாவது தட்டிச்சுன்னா ஏசுவே அப்படிங்கிறாங்க. இல்ல ஏதாவது மத்தியான லெட்டர்ல கொஞ்சம் மோசமா இருந்தா ஏசுவே அப்படிங்கிறாங்க. எது அபாயகரமான நிலை ஏற்படுதோ அப்ப மட்டும் ஏசு. அப்படி கணக்கு போடும்போது ஒரு நாளைக்கு நான்கு முறை தான் ஏசுங்கிற பேரை சொல்றாங்க. பதினெட்டு முறை சாத்தான் பேரை சொல்றாங்க, நான்கு முறை தான் இயேசு பேரை சொல்றாங்க. இவங்க யாருன்னா பக்தியில முத்தினவர்கள். பக்தியில முத்தினவர்களை தான் கூப்பிட்டு வச்சு சர்வே எடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு பெரிய தேவஜனமே, இன்னைக்கு நம்ம யார் பேர் அதிகமா சொல்லிக்கிட்டு இருக்கோம்? இயேசு பேரை சொல்றோமா? இயேசுக்கு விரோதமான பேரை சொல்றோமா? நம்மளை நாம பரிசீலனை செய்து பார்ப்போம். ஆண்டவர் நம்மளோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆவியானவர் பேசும் பொழுது பாருங்க, ஒரு தாயினுடைய அன்பு வந்து ஈல்டு அப்படின்னா காரியத்தை வாய்க்க செய்ய வேண்டும், காரியத்தை வாய்க்க செய்ய வேண்டும். அவர்கள் கனிவு, சூரிய வெளிச்சம் கனிவு. இப்ப சூரியன்கிறது யாரோ ஒருத்தர் நினைக்காதீங்க, எல்லா தேவ பிள்ளைகளுக்குள்ளும் அந்த சுபாவம் இருக்கு. மத்தேயு சுவிசேஷம் பதிமூணாவது அதிகாரம் நாற்பத்தி மூணாவது வசனத்தை வாசிப்போம். மத்தேயு பதிமூணு நாற்பத்தி மூன்று வாசிங்க. நாற்பத்தி மூணு.